ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, மகாத்மாவே, தர்மம் ஒன்னுனால தான் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற 4 பேறுகளையும் அடைய முடியும்னு சொன்னீங்க. அதனால பண்டிதனா இருக்கவங்க தர்மத்தை செய்யணுங்கிறது புரியுது. சாத்வீகமான தவம், தானம், விரதம், நியமம் இதனால எல்லாம் சொர்க்கத்தை அடையலாம். கஞ்சத்தனம் முதலான கெட்ட குணங்களை விட்டுட்டு தானம் செய்யறவங்க சிவ பதவியை அடைவாங்க. ரஜோகுணம் நிறைஞ்சவங்க தவம் செஞ்சு அதிக ஆசைகளோட உலகத்துல பிறந்து ஸ்வர்க்க போகத்தை அனுபவிக்க விரும்புவாங்க. தமோ குணம் நிறைஞ்சவங்க தவம் செஞ்சு குரூரமான குணத்தோட உலகத்துல பிறப்பாங்க. இந்த குணம் படைச்சவங்களுக்கு கண் முதலான இந்திரியங்கள்னாலேயே பாவம் ஏற்படுது. அதனால ரஜோகுணம் தமோ குணம் இல்லாம சத்துவ குணத்தோட செய்யற தவத்தை தான் தவம்னு சொல்லணும். சருகுகளையும் காத்தையும் மட்டும் உணவா சாப்பிட்டு காட்டுல புலன்களை அடக்கி இருக்கவங்கள விட அவங்க இருக்கிற இடத்துலயே இருந்துட்டு இல்லற தர்மத்தை பின்பற்றி புலன் அடக்கத்தோட இருக்கவங்க சிறந்தவங்க. ஆசைகள் எதுவும் இல்லாம மற்றவங்களுக்கு கெடுதல் எதுவும் செய்யாம தான் இருக்கிற இடத்திலேயே இருக்கவங்களுக்கு அந்த இடமே தபோவனம். நான்காவது ஆசிரமம்னு சொல்ற சந்நியாச ஆசிரமமும் மேன்மையானதுதான். புலனடக்கம் இல்லைன்னா அது கைகூடாது. புத்திசாலிகள் இல்லற வாழ்க்கையில இருந்தபடியே புலனடக்கத்தோட இருந்து பரம பதத்தை அடைவாங்க. காட்டுல தவம் செய்யறவங்க பசியோட ஊருக்குள்ள வருவாங்க. இல்வாழ்க்கையில இருக்கவங்க அவங்களுக்கு அன்ன பானம் கொடுத்து உபசரிச்சு அந்த தவசி செஞ்ச புண்ணியத்துல ஒரு பங்கை அடைவாங்க. அதனால பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்ங்கிற 4 நிலைகள்ல இல்லறத்துல இருக்கிறவங்க தான் மற்ற 3 நிலையில இருக்கவங்களுக்கு துணையா இருக்காங்க. அவங்க இந்த உலகத்துல இஷ்டப்பட்ட சுகங்களையெல்லாம் அனுபவிச்சு அப்புறம் சொர்க்கத்தை அடைஞ்சு சந்தோஷமா வாழ்வாங்க. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த இல்லறவாசி பாவம் செஞ்சா என்ன தானம் செஞ்சு அவங்க பாவத்தை போக்கி சொர்க்கத்தை அடையலாமோ அதை நீங்க எனக்கு சொல்லணும்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். சத்தியவதி புதல்வரே, பாவத்தை போக்கி எல்லா செல்வங்களையும் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் கொடுக்கக்கூடிய ஒரு தானத்தை உனக்கு சொல்றேன். அந்த தானம் தினம் செய்ய வேண்டிய பூஜைகளையும் அந்த நாளுக்குரிய விசேஷ பூஜைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சுப முகூர்த்தத்துல சிவபெருமான தியானிச்சு செய்யணும். நரகத்தை அடையக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் தர்ம நெறிக்கு உட்பட்டு சம்பாரிச்ச செல்வத்தினால இந்த தானத்தை செய்யணும். அது தேவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் உபயோகமா செய்யறப்போ உயர்ந்த கதியை அடைகிறாங்க. முந்தி ஒரு காலத்துல சதானீக முனிவரோட புத்திரர்கள் இந்த தானத்தை செஞ்சதால சதானீக முனிவர் நல்ல கதியை அடைஞ்சார். தர்ம சாஸ்திரங்கள்ல சொன்னபடி ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு போகணும். தானம் செய்யக்கூடிய காலத்தை தெரிஞ்சுக்கணும். தகுதி உள்ளவங்களுக்கு தானம் செஞ்சா விசேஷ பலனை அடையலாம். பெரும் பொருளால செய்யக்கூடியது இந்த தானம். இது உடல் தூய்மையை தரும், ஸ்வர்க்க பதவியை கொடுக்கும், பெரும் பாவங்களையும் ஒழிக்கும். இந்த தானத்தை செஞ்சா சத்தியமா மோட்சத்தை அடைவாங்க. பிருகுவம்சத்துல பிறந்த பரசுராமர் 21 தலைமுறை வரை சத்திரியவதம் செஞ்சார். அந்த பாவத்தை போக்கிக்க நிறைய தானம் செஞ்சார். அஸ்வமேதம் முதலான யாகங்களையும் நடத்தினார். ஆனா அவர் பாவங்கள் ஒழியாம ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ முக்கண்ணரான சிவபெருமானால அவருக்கு சொல்லப்பட்டது இந்த துலா புருஷ தானம்.